முப்பெரும் தேவியரை பற்றியும் கொலுவுக்கான பாடலையும் நான் படிக்கப் போகிறேன். முப்பெரும் தேவியர் அருள் நவராத்திரி, மங்களம் அருளும் சுப நவராத்திரி. முழு முதற் கடவுள் கணபதியோடு ஆசிகள் தந்திடும் ஜெய நவராத்திரி. உயிர்களை வதைக்கும் மகிஷாசூரனின் ஓங்கிய கொடுமை செயலினை அடக்க கடுஞ்சினம் கொன்று காற்றென வந்து 9 நாட்கள் போர் புரிந்தாளே. 10ஆம் நாளில் அசுரனை வென்று ஜெயக்கொடி ஏற்றி வலம் வந்தாளே. துஷ்டரை அழித்து துன்பத்தை போக்கி தூயவர் வாழ்வை காத்திடுவாளே. சக்தியின் மகிமை சகலமும் அறிய பக்தியினால் அதை கொண்டாடுவோமே. 9 நாளும் நவராத்திரியாம், ஒப்பில்லாத திருவிழாவாம். அருள் வருவனே முப்பெரும் தேவியர் அடியவர் வணங்கிட தனம் பல தருவர். வறுமை நீங்கி வளமை சேர்த்திட வற்றா கருணை மழையினை பொழிவார். துர்க்கை அம்மனை 3 தினங்கள் பூஜை செய்து வழிபடுவோமே. நிற்கதியாக நிற்பவர்க்கெல்லாம் நிழலாய் என்றும் அவள் இருப்பாள். அலைமகள் திருமகள் லட்சுமி தேவியை அனைவரும் வணங்கி செல்வம் பெறலாம். மலையென நவநிதி மனையிலும் குவிய மாலவன் துணைவி வரம் தருவாளே. நான்முக நாயகி கலைமகள் வாணி சரஸ்வதி தேவியின் திருவடி பணிந்திட வேண்டிய ஞானம் பெருகிடச் செய்வாள். வெற்றிகள் நமக்கு வழங்கிடுவாளே. யாதும் அறியா நின்றாய் காளி என்றே பாரதி அன்றே சொன்னான். பார்க்கும் திசைகள் எங்கும் எதிலும் நிறைந்திருப்பாள் அன்னை பராசக்தி. பார்க்கும் திசைகள் எங்கும் எதிலும் நிறைந்திருப்பாள் அன்னை பராசக்தி. இல்லம் தோறும் கொலு வைத்தால் இறையருள் என்றும் இனிதே பெறுவோம். நல்லவை நாளும் நலமாய் நடக்கும், நாடியதெல்லாம் எளிதாய் கிடைக்கும். கொலுவின் தத்துவம் வியந்திட வைக்கும், குழந்தை பலரை தினமும் அழைத்து மகிழ்ந்திடச் செய்வோம். முதலாம் படியில் செடி கொடி தாவரம், இரண்டாம் படியில் சங்குடன் அத்தை, மூன்றாம் படியில் கரையான் சிலந்தி, நான்காம் படியில் நண்டு வண்டு, ஐந்தாம் படியில் மிருகம் பறவை, ஆறாம் படியில் மனிதன் உருவம், ஏழாம் படியில் முனியுடன் ரிஷிகள், எட்டாம் படியில் தேவர்கள் உருவம், ஒன்பதாம் படியில் தெய்வச் சிலைகள். உலகம் தழைக்க உண்டாகும் வழிகள் மூர்த்திகள் மூவரும் திருவருள் புரிவாள். முப்பெரும் தேவியர் அருளாலே துணையுடன் வருவார் தேவிகளே.
Gunda is a term originating in the Indian subcontinent that means a violent criminal, lawless person, or hired thug.
Saraswati தேவியை வணங்கி வந்தால் சகல செல்வமும் அருள்வோமே.
It is often used colloquially.